padaithalaivan ரொம்ப நல்லா இருந்துச்சு. ம். ஆக்சுவலாக எதிர்பார்க்கவே இல்லை கேப்டன் சீன் வரும், நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அது வந்தது கொஞ்சம் கூஸ் பம்ப்ஸ் வந்துச்சு. என்ஜாய் பண்ணி பார்த்தோம், ஃபேமிலியாக எல்லாரும் என்ஜாய் பண்ணி பார்த்தோம். மியூசிக்ஸ் கான்செப்ட்டும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவேர்னஸ் மாதிரி தான் இருந்துச்சு மூவி ஓவராலாக. அனிமல் எந்த இதுவும் பண்ணக்கூடாது, அந்த பலின்றதே கொடுக்கக்கூடாது அனிமல்ஸ் வச்சு அப்படின்றத கொண்டு வந்தாங்க. நல்லா இருந்துச்சு.
எங்கேயாவது போர் அடிச்சதா?
போர் எங்கேயும் அடிக்கல. நாங்கள் ஃபர்ஸ்ட் ஹாஃபோட செகண்ட் ஹாஃப் பெட்டராக இருந்துச்சு.
இன்னும் நல்லா எப்படி வருவார் அப்படின்னு எதிர்பார்க்குறேன்.
இல்லை, சூப்பராக இருந்துச்சு, நல்லா தான் இருக்குது.
vijayakanth பையன் நடித்த படம் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். செமையாக இருந்துச்சு. ஃபைட்டு, டான்ஸ், அதில் எல்லாமே நரபலி. vijayakanth பார்த்தோன்னே ஃபீலாகவும் இருக்குது.
இந்த படத்துல வந்து யாமினி சந்தர் எப்படி நடிச்சிருக்காங்க? கூட நடிச்சாங்க இல்லையா?
ஆமாம்.
யாரா நடிச்சவங்க, அவங்க எப்படி நடிச்சிருக்காங்க?
செமையாக நடிச்சிருந்தா. அதில் இருக்கவங்க எல்லாருமே செமையாக நடிச்சிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு.
இதுல வந்து என்ன என்ன கான்செப்ட் சொல்லியிருக்காங்க?
கான்செப்ட்ஸ்னால் யானை அது, பட் அது நல்லா இருந்துச்சு.
இல்லை, எதுல எந்த சீன் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது?
லாஸ்ட்டில் அந்த யானையை காப்பாற்றும் போது வந்து காப்பாற்றுனாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து.
இது ஆக்சுவலி கும்கி மாதிரி இருக்குதா, எப்படி இருக்குது?
இது வேறு மாதிரி இருக்குது. அந்த கும்கி மாதிரி வேறு மாதிரி இருக்குது.
ஓகே.
நல்லா இருந்துச்சு ஆனால் அந்த படம்.
எங்கேயாவது போர் அடிச்சுதா?
இல்லை, செமையாக இருந்துச்சு. அந்த படம் விட்டு வர்றதுக்கு மனசு இல்லை. நல்லா இருந்துச்சு.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்ததா, செகண்ட் ஹாஃப் நல்லா இருந்ததா?
ஃபஸ்ட்லேருந்தே நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு.
சின்ன பிள்ளைங்க ரொம்ப விரும்பி பார்ப்பாங்களா?
பார்ப்பாங்க. இது எல்லாருமே பார்க்கலாம். செமையாக இருந்துச்சு.
எல்லாருக்குமே பிடிக்கும்.
எல்லாருக்கும் பிடிக்கும்.
சாங்லாம் இருக்கா?
சாங்கெல்லாம் இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு.
என்ன சாங் ரொம்ப நல்லா இருந்தது?
அதில் ஒரு சாங் வந்துச்சு, எனக்கு தெரில, பட் நல்லா இருந்துச்சு. ஆனால் அதில் vijayakanth சாங் மாதிரி ஒன்று வந்துச்சு.
ilaiyaraja
அது நல்லா இருந்துச்சு.
மியூசிக் எப்படி இருந்தது?
செமையாக இருந்துச்சு.
ஃபைட்டு,
அதிர்ச்சி எல்லாமே செமையாக இருந்துச்சு. சாங்கு காமெடி எதுவும் இல்லை.
காமெடி இருக்குதா?
எல்லாமே த்ரில்லிங்காக இருக்குது பார்க்குறதுக்கு.
நீங்க எத்தனை முறை பார்க்கலாம்னு தோணுது?
மீண்டும் இன்னொரு தடவை பார்க்கணுன்னு தோணுது. நல்லா இருக்குது சீன்.
padaithalaivan
படம் எப்படி இருந்தது?
நல்லா இருக்கு படம். நல்லா குடும்பத்தோடு பார்க்கலாம். நல்லா சூப்பராக இருக்குது. கதையும் நல்லா இருக்குது.
vijayakanth சாரோட பையன் வந்து எப்படி ஆக்ட் பண்ணிருக்காங்க?
சூப்பராக ஆக்ட் பண்ணுறாங்க. நல்லா இருக்குது. கேப்டன் மாதிரியே அவங்களும் பண்ணுறாங்க. ரொம்ப நல்லா இருக்கு.
கேப்டன் இதுல வராங்களா?
வராங்க. சூப்பராக இருக்குது அந்த சீனு. மறுபடியும் அவர் வந்த மாதிரி எங்களுக்கு ஒரு ஃபீலிங்கு.
எங்கேயாவது போர் அடிச்சதா?
போர்லாம் அடிக்கலை. அதாவது நல்லா இருக்குது. அடுத்தது என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு இது நல்லா இருந்துச்சு.
ilaiyaraja சார் மியூசிக்
சூப்பராக இருந்துச்சு. பாட்டெல்லாம் நல்லா இருந்துச்சு. அர்த்தமாக இருந்தது.
அடுத்து இவர் எப்படிலாம் வருவார் அப்படின்னு?
இன்னும் நல்லா வருவாங்க. இந்த படம் ஹிட் ஆகணும். நல்லா அடுத்த படமும் அவங்க எடுக்கணும்.